மும்பை அணி தன்னோட ஹாட்ரிக் தோல்வி இன்னைக்கு பதிவு பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் ரசிகர்கள் எல்லாமே ஈகரா இல்லை ரொம்ப சோகமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல எப்படி இருந்த பங்காளி, கடப்பார் அணியா இருந்த இப்போ அப்படி குச்சி மாதிரி ஆயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சொந்த மண்ணில் வந்து விளையாட இருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டு தோல்வி, அது மட்டும் இல்லாம டேபிள்ஸை பார்க்கும்போது எல்லாமே ரெண்டு ரெண்டு பாயிண்ட் நாலு நாலு பாயிண்ட் எடுத்துட்டாங்க. ஒரு டீம் மட்டும் முட்டையில இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மும்பை இந்தியன்ஸா மட்டும்தான் இருக்க முடியும். ஹர்திக் பாண்டியா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, எங்களோட பேட்டர்ஸ் சரியில்லை, கரெக்டா விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தோத்ததுக்கு அப்புறமேட்டு பேசியிருந்தாரு. மறைமுகமா யாரை சொல்றாரு அப்படின்னா கண்டிப்பா ரோஹித் சர்மாவை மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி விட்டுருக்காரு. இன்னைக்கு அவங்க என்ன பண்ணா ஜெயிக்க முடியும்? கேகேஆரோட இன்னைக்கு மோத இருக்காங்க, பலம் வாய்ந்த அணி அப்படின்னே சொல்லலாம். என்னென்ன தவறுகள்லாம் செய்யாம இருந்தா இன்னைக்கு ஜெயிக்கலாம், இதெல்லாம் பண்ணாங்கன்னா முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். ஐபிஎல் வந்து சூப்பராகவே போயிட்டு இருக்கு. எல்லா அணிகளும் இரண்டு மூன்று மேட்ச்கள் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இரண்டு அணி மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சோக நிலையிலே இருக்கு. ஒன்று மும்பை, இன்னொன்று சென்னை. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா டீம் செட் ஆகாம இருக்கு. மற்ற எல்லா அணியிலையும் வந்து ஏதோ ஒரு நல்லது இருக்கு, இவர் இல்லாட்டி இவர் அடிப்பாடுப்பா, ஏதோ பண்ணிடலாம்ப்பா, ஒரு ஸ்பார்க் இருக்கு, ஒரு போர்ட் இருக்கு அப்படின்னு, போர்ட்டுன்னு சாரி ஒரு ஸ்பார்க் கண்டிப்பாவே இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பா சொல்லிடலாம். இவர் அடிச்சிருவாருன்னு நம்பலாம். ஆனா ரெண்டு அணிகள் மட்டும் சுத்தமா வந்து இவங்க அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, பிளே ஆஃப் கனவெல்லாம் கிடையவே கிடையாது, கப்பு ஆறாவது கப்பு ரெண்டு பேருக்குமே கிடையாது அப்படின்ற மாதிரி ரெண்டு ரசிகர்களும் ரொம்ப ஃபீல் பண்றது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒண்ணு மும்பை, இன்னொன்னு சென்னை தான் ரொம்ப வீக்கா இருக்காங்க. இன்னைக்கு பொறுத்தளவு பாத்தீங்கன்னா கேகேஆரோட சொந்த மண்ணில் வந்து மும்பை அணி மோதுறாங்க. போன மேட்ச்ல என்னென்ன தவறுகள் பண்ணாங்க அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாம வந்து will Jacks வந்து உட்கார வச்சாங்க. அந்த சத்யநாராயண வந்து ஸ்லோயர் சூப்பரா போடுறாரு அப்படின்றதுக்காண்டி ஓவர் கிழியுது. அவரை திரும்பியும் கொண்டு வந்தாங்க, திரும்பி ஒரு சான்ஸ் கொடுத்தனால ஓவரை கிழிச்சு விட்டாங்க. போன மேட்ச்லேயே வந்து விக்னேஷ் புத்தூரையும் வில் ஜாக்ஸையும் எடுத்துட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ரன்னையுமே கட்டுப்படுத்தி இருக்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு வின், ஒரு ரெண்டு பாயிண்ட் வந்து அவங்க எடுத்திருந்திருக்கலாம். இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து காரசாரமா இருக்கும், செம்மையா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து மும்பை இந்தியன்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி கேகேஆரோட பிளேயிங் லெவனா இருக்கட்டும், அவங்களோட பலம் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சுனில் நாராயணன் வந்து ஃபிட் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பா இந்த மேட்ச்ல அவர் எதிர்பார்க்கலாம். மொயின் அலியும் பார்த்தீங்கன்னா அவருக்கு பதிலாக வந்தாரு, அவர் சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்றாரு. பேட்டிங் இல்லைனாலும் கூட பார்த்தீங்கன்னா இரண்டு விக்கெட்டுகளும் எடுத்து கொடுத்திருந்தாரு. ஆனா அப்படியே கட் பண்ணா வந்து சுனில் நாராயணன் வந்து செம்மையா பேட்டிங்கும் பண்ணுவாரு, அதுவும் இல்லாம விக்கெட்டுகளும் எடுத்து கொடுப்பாரு. பவர் பிளேல கூட சூப்பரா போடுவாரு, ஓப்பனிங் வந்து நல்லா ஆடி கொடுப்பாரு. அதனால வந்து அவரை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதனால அவர் இன்னைக்கு உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அவங்களோட பேட்டிங் லைனை பார்க்கும்போது சுனில் நாராயண் இருக்காரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிங்கு சிங் இருக்காரு, வெங்கடேஷ் ஐயர், அப்புறம் குயின்டன் டிகாக் போன மேட்ச் வந்து தொண்ணூத்தி ஏழு அடிச்சிருந்தாரு. இப்போ அதிரடி பேட்ஸ்மேன் இறங்குறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிச்சுமே கொடுத்திருந்தாரு. ரகுவன்ஷி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேட்டிங் லைனப் இருக்கு. அதனால வந்து பேட்டிங்கை பொறுத்தளவு அவங்களுக்கு எதுவுமே இல்லை, நீட்டாக விளையாண்டு போயிடுவாங்க.
ஆண்ட்ரே ரசலா இருக்கட்டும், அவங்களுக்கும் பட ஆரம்பிச்சு காட்டு சுத்தி சுத்தி ஒரு ரெண்டு மூணு சிக்ஸ் அடிக்கக்கூட கேபிலிட்டி கண்டிப்பா இருக்கு. அஞ்சு சிக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே ரசல் அடிப்பாரு. முன்ன இருந்த ஃபார்ம் வந்து மீண்டும் தொடர்ந்துச்சு அப்படின்னா நம்ம மும்பையை அச்சுறுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா அவங்களோட பவுலிங் லைனை பார்க்கும்போது ஸ்பென்சர் ஜான்சன் வந்து சூப்பராக போட்டுட்டு இருக்காரு. அப்போ ஹர்ஷத் ராணா சாம்பியன்ஸ் ட்ராபிலேருந்து தம்பி எங்கிட்ட கூப்பிட்டு வந்தாங்க, அவருமே செமையா பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் வருண் சக்கரவர்த்தி சொல்லவே தேவையில்ல, அவர் வந்து டீசெண்டாக போடுறாரு. பவர் பிளேயர்னா மாப்பிள்ளை தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு விக்கெட்டையுமே எடுத்து கொடுத்துட்றாரு. அதனால் அவருமே நல்லா போடுவார். அதனால சுனில் நாராயணன் ஓவர் போடுவார். அதனால் வைபவ் அரோரா வேற இருக்காரு. அதனால வந்து பவுலிங்க்கு வந்து டெத்துக்கும் ஆள் இருக்கு, பவர் பிளேலையும் போடுறதுக்கு ஆள் இருக்கு. அதனால ஓவராலாக பார்க்கும்போது வந்து பேக் எண்டு ராமன் பவல் இந்த மாதிரி வந்து நிறைய பிளேயர்ஸ் எல்லாம் வந்து பேக் எண்டும் வச்சிருக்காங்க. அதனால வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. டீசெண்டாக எனக்கு ஜெயிக்கிற மாதிரி நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஹானே அச்சுறுத்திட்டு இருக்காரு. அவருமே வந்து என்னப்பா ரஹானேவாது அப்படின்ற மாதிரி அவருமே பேட்டிங் சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காரு. அதனால் பிரச்சனையே இல்லாமல் நீட்டாக டாஸை ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவாங்க, டாஸை தோத்தாலும் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணோம்னா மும்பை அணியில வந்தோம்னா பல பிரச்சனைகள் இருக்கு. ஓப்பனிங் காம்பினேஷன் வந்து இன்ன வரைக்கும் அமையவே இல்லை. அதாவது இந்த குவிண்டன் டிகாக்கும் இவர் லெஃப்ட் ரைட் காம்பினேஷன்ல செம்மையா பண்ணுவாங்க. அப்புறம் இஷான் கிஷன் கூட ரொம்ப நாள் அமைஞ்சிச்சு, போன வருஷம் அமையாதனால அவர் வெளில போக சொன்னாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காலேருந்து ரியான் ரிக்கில்டனை கூப்பிட்டு வந்தாங்க விக்கெட் கீப்பர் அண்ட் ஓப்பனிங் பேருக்காக. அவரும் ரோஹித் சர்மாவும் பவர் பிளேல நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் ஓவர்ல ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க. அட்லீஸ்ட் ஒரு மூணு ஓவர் அவங்க தாக்கு பிடிச்சாலே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓப்பனிங் பேர் கரெக்டாக அமைஞ்சே ஆகணும். கண்டிப்பாக வந்து அவங்க ரெண்டு பேர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுதான் வந்து ஹர்திக் பாண்டியா சொல்ல எங்களோட பேட்டர்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும், தலைவன் நீயும் பண்ணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு சொல்லிக்கிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே ஒரு குறிப்பிட்ட ரன்கள் தேத்துனாங்க அப்படின்னா பின்னாடி வரவங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இன்னைக்கு பொறுத்தவரைக்கும் பிளேயிங் லெவலில் அவங்க கண்டிப்பாக ரெண்டு பேர் ரோஹித் சர்மா இது அவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. Will Jacks போன மேட்ச் வந்து வச்சிருந்தாங்க, இந்த மேட்ச் வந்து கண்டிப்பாக வில் ஜாக்ஸை கொண்டு வந்துருவாங்க. அப்புறமேட்டு ரமன்தீர் இருப்பாரு, ஹர்திக் பாண்டியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சூரியகுமார், திலக் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு யாருக்குமே என்ன வந்து ஒரு முப்பது ப்ளஸ் தான் அடிச்சுட்டு இருக்காங்க. சூர்யாவா இருக்கட்டும், திலக்கா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் ரன் பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஓப்பனிங்ல ஓரளவு நின்றுட்டாங்க அப்படின்னா அடுத்த ஒரு இவங்களுக்கெல்லாம் சரிப்பா இவங்க ஒரு ஐம்பது தேத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவா இருக்கட்டும், திலக்கா இருக்கட்டும், கடைசியாக வர ஹர்திக் பாண்டியா, நவ நமன் தீர்க்கெல்லாம் கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும். இன்னைக்கு வந்து சாட்னர் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் இருக்கலாம், இல்லாட்டி இல்லாமலும் போகலாம். அதனால வந்து சர்ப்ரைஸ் நான் எதுவுமே கிடையாது. ஒருவேளை நூ நூர் அகமதை வந்து நூர் அகமது அப்படின்னு சொல்லிட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா முஸ்தபிசுர் ரஹ்மான போன மேட்ச் எடுத்துட்டு வந்தாங்க, அவரை ட்ராப் பண்ணிட்டு சரி நம்ம சாட்னரே கொண்டு வருவோம், வில் ஜாக்ஸே எடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த சத்யநாராயணாவை டிராப் பண்ணிட்டு கண்டிப்பா அன்னைக்கு வந்து விக்னேஷ் புத்தூருக்கு வந்து இடம் கொடுத்தாங்க அப்படின்னா டீம் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. டெத் ஓவர் அண்டு கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஓப்பனிங்கில் பவர் பிளேயில் வந்து நம்ம போல்டும் சகாரும் நல்லா போட்டுருவாங்க. விக்னேஷ் புத்தூர் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். நம்ம சொல்ல வேணா சாட்னரும் நல்லா ஓவர் போடுவார். அதனால வந்து இவங்க பவுலிங்கை பொறுத்தவரை டீசெண்டாக இருக்குது. ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா பவர் பிளேலேயும் ஓவர் போட்டு விக்கெட் எடுத்துருவாரு. அதனால வந்து நான் சொன்ன காம்பினேஷனில் போனாங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். Will Jacks and வந்து விக்னேஷ் புத்தூர் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே எடுத்துட்டு வரணும். டிராப் பண்ண வேண்டியது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்யநாராயணனையும் நம்ம தம்பி தான் கூப்பிட்டு வந்தாங்க முஸ்தபிசுர் ரஹ்மானையும் டிராப் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு வந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த தப்புகள்லாம் வந்து மும்பை அணி செய்யாம இருந்து இந்த பிளேயிங் லெவனோட போனா வந்து கடப்பாறை is again அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த பிளேயிங் லெவனை இது பண்ணுங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் வின்னிங்னு பொறுத்த வரைக்கும் home ground advantage, chasing pitch, யார் வந்து டாஸ் ஜெயிச்சாலும் கண்டிப்பாக வந்து பவுலிங் தான் எடுப்பாங்க. ஏன்னா அது சேசிங் பிச்சு சூப்பராக சின்ன கிரவுண்டு வேறு, அடித்து பொழந்து கட்டலாம், ஃபுல்லாக ப்ளூவாக தான் இருக்கும். மும்பைக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அதோட ஒரு பாயிண்ட் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா கேகேஆருக்கு தான் நான் சொல்லுவேன். ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ் உங்களுக்கு இருக்குது. நான் சொல்கிற பிளேயிங் லெவனோட போனாங்க அப்படின்னா டஃப்பாக இருக்கும், ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பிளேயிங் லெவனை திரும்பி சத்யநாராயணவே கொண்டு வந்து வில்ஜாக்ஸை வெளியில் உட்கார வச்சு திரும்பி ராபின் மின்ஸே கொண்டு வந்து போன செட் ஆஃப் டீம் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா நான் கண்ணை மூடிட்டு சொல்லுவேன் எனக்கு கேகேஆர் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நைட்டு வீடியோ என்ன பண்ண போறேன், நம்ம சொன்னது தானாடான்னு சொல்லிட்டு நடக்குதா இல்லை மும்பை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.